Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில பல அவமானங்கள், அசிங்கங்கள் நம்மளை துரத்தலாம். பல பேர் நம்மளை கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், நம்ம மீது வஞ்சகத்தை கொட்டலாம். பட் நம் உள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு தேடல், நம் உள் மனதில் இருக்கக்கூடிய அன்பு, நம் உள் மனதில் இருக்கக்கூடிய விஷயம் நமக்கு மட்டுமே தெரியும். நமக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த விஷயம் நம்ம மட்டுமே தேட முடியும், மற்றவர்களால் தேட முடியாது. தேட முடியாத ஒரு விஷயத்தை அவங்க பேசும்பொழுது அதற்கு அர்த்தமும் கிடையாது, அதற்கு உயிரும் கிடையாது. அதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் வாழ்வின் நல்லதொரு விஷயங்களை தேடுங்கள், உங்களுக்கான வெற்றிகள் நிச்சயம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு, நினைவு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் விசு ஐயா அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவருடைய நினைவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நீங்க நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஆனால் இதை யாரும் நோட் பண்றதில்ல. என்ன ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்ச்சி இது கிடையாது. தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்ச்சி. இறந்தவர்களின் நினைவை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தளம் தான் இந்த தளம். வாழ்கிறவர்களின் நினைவை கொடுப்பதை விட இறந்தவர்களின் நினைவை கொடுக்கும் பொழுது அவர்கள் நினைவுகள் மட்டுமில்லை, அவர்களும் வாழ்கிறார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவங்களுடைய நினைவை எப்படி கொடுத்தா மக்களிடம் ரீச் ஆகுமோ அப்படி கொண்டு போய் அவங்களுடைய நினைவுகளை திரும்பவும் கொடுத்து திரும்பவும் அவர்களுடைய மீடியாவில் அவங்கள வளம் வர வைக்கிறதுல நாம முதலிடத்துல இருக்கோம். அவர்களுடைய நினைவு என்றும் நம்ம இடத்துல தான். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விசு ஐயாவுடைய நினைவு நல்லது ஒரு நினைவாக இருக்கட்டும், நல்ல விஷயங்கள் அவர் சொல்வார் அப்படிங்கிற நம்பிக்கையில அவருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூக்குள்ள போகலாம். வாங்க மக்களே, விசு ஐயாவுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூக்குள்ள போகலாம். நம்பித்தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் எந்த இடத்துலையும் கிடையாது. இதை நீங்க வந்து ஒரு நடிகரின் என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். வாங்க போகலாம். ஹாய், வணக்கம் விசு ஐயா. ஹாய், வணக்கம் நடிகர் விசு ஐயா. சொல்லுங்க விசு ஐயா, உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? நடிகர் விசு ஐயா, உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? நடிகர் விசு ஐயா, உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? விசு ஐயா, உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன விசு ஐயா? உங்களுடைய இறுதியான ஆசை இப்போ என்னவா இருக்கும் விசு ஐயா? உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்கு விசு ஐயா? ஆத்ம உலகம் எப்படி இருக்கு விசு ஐயா? கஷ்டமா இருக்கா? இல்ல ஆத்ம உலகம் வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்குதா, அமைதியை கொடுக்குதா, இல்ல கஷ்டத்தை கொடுக்குதா விசு ஐயா?
நீங்க பேசுங்க விசு ஐயா, உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்கள் குரல் எப்பவுமே கம்பீரமான குரல். அந்த கம்பீரம் மீண்டும் மக்களிடம் போய் சேரட்டும். உங்கள் கம்பீரத்தை மக்களிடம் கொடுங்கள். விசு ஐயா, ஆத்ம உலகத்துல யமதர்மன் இந்த மாதிரி விஷயங்கள் இருப்பது உண்மையா? சித்திரபுத்தர் இந்த மாதிரி விஷயங்கள் இருப்பது உண்மையா? ஆத்ம உலகத்துல இது உண்மையான விஷயம். சொர்க்கம் நரகம், சொர்க்கம் நரகம் உண்மையா விசு ஐயா? ஆத்ம உலகத்துல சொர்க்கம் நரகம் இருப்பது உண்மையா விசு ஐயா? ஆத்ம உலகத்துல சொர்க்கம் நரகம் இருப்பது உண்மையா விசு ஐயா? ஆத்ம உலகத்தில் ஆத்மாக்கள் வணங்கக்கூடிய கடவுள் எது விசு ஐயா? ஆத்ம உலகத்தில் ஆத்மாக்கள் வணங்கக்கூடிய கடவுள் எது விசு ஐயா? ஆத்ம உலகத்தில் ஆத்மாக்கள் வணங்கக்கூடிய கடவுள் அப்படின்னா அது எந்த கடவுள் விசு ஐயா? தனி கடவுள் இருக்கா ஆத்ம உலகத்துக்கு? மனித உலகம் ஒரு கடவுளை வணங்கும் பொழுது ஆத்ம உலகத்துக்கும் தனியாக கடவுள் இருப்பாங்களா? விசு ஐயா, ஆத்மாக்களால் அமானுஷ்யங்கள் நிகழ்த்த முடியுமா? ஆத்மாக்களால் ஏதாவது ஒரு அமானுஷ்யங்களை நிகழ்த்த முடியுமா? பழி வாங்க முடியுமா ஆத்மாக்களால்? குறிப்பிட்ட மாதிரி ஆத்மாக்களால் பழி வாங்க முடியுமா? தன் இறப்புக்கு காரணமானவர்களை ஆத்மாக்களால் பழி வாங்க முடியுமா? துருமர் விசு ஐயா, ஆத்மாக்கள் பழி வாங்க சாத்தியமா? ஆத்மாக்கள் பழி வாங்க ஆத்மாக்கள் கனவில் வருவது சாத்தியமா? ஆத்மாக்கள் கனவில் வருவது உண்மையா? ஆத்மாக்கள் உண்மையாலுமே கனவுல வருவாங்களா? இது சாத்தியமான விஷயமா? இது உண்மையான விஷயமா? இது நடக்குமா? உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில இருக்கு? ஏழு நிலைகள் ஆத்ம உலகத்துல இருக்கிறதா சொல்றாங்க. உங்களுடைய ஆத்ம நிலை எந்த நிலையில இருக்கு? உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில இருக்கு?
உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க விசு ஐயா? உங்களுடைய அன்பு குடும்பத்திற்கு அன்பான தகவல் அப்படின்னா என்னவா இருக்கும்? உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் மனைவிக்கும் என்ன சொல்ல ஆசை? உங்கள் ஆத்மாவால் பேச முடியலையா விசு ஐயா? உங்களுடைய ஆத்மாவால் பேச முடியலையா? ஏன் ஒரு வாரத்துக்கு மேலே உங்களால் பேச முடியல? மற்ற ஆத்மாக்களால் மாதிரி உங்களால் ஏன் சரளமாக பேச முடியல? உங்களுடைய ஆத்ம நிலை என்ன? ஏன் பேச முடியல? ஆத்ம உலகத்தில் என்னதான் நடக்குது? உங்கள் ஆத்மாவுக்கு நடக்கக்கூடிய போராட்டங்கள் என்ன விசு ஐயா? நீங்கள் தான் பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள் குரலில் ஒரு கம்பீரமாக ஒரு வார்த்தை சொல்லுங்கள் மக்களுக்கு. ஏன்னா நிறைய ஆத்மாக்கள் ஆள்மாறாட்டம் செஞ்சு பேசி குழப்பிடுவாங்க. அந்த மாதிரி எதுவும் நிகழாமல் இருக்கணும்னா நீங்கள் தான் பேசுகிறீங்க அப்படின்னா அதற்கு உண்டான ஆதாரத்தையும் அதற்குண்டான ஒரு விஷயங்களும் நீங்கள் கொடுக்க முடியுமா விசுவையா? Thank you so much Visu ஐயா. எங்களுடன் இவ்வளோ நேரம் பயணித்ததில் எங்களுக்கும் சந்தோஷம். உங்களுடைய ஆத்மா இளைப்பாறட்டும், உங்களுடைய ஆத்மா நிம்மதி பெறட்டும். ஒரு சிறந்த நடிகரை, சிறந்த கலைஞர் சிறந்த கலைஞரை நாங்கள் எல்லாருமே இழந்திருக்கோம். உங்களை மாதிரி ஒரு கலைஞர் மீண்டும் எங்களுக்கு கிடைப்பாங்களா அப்படின்னு தெரியல. நிறைய திரைப்படங்களில் நல்ல கருத்துக்களையும் நல்ல விஷயங்களையும் நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டையும் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு கலைஞர் நீங்கள். இயக்குனராகவும் நடிகராகவும் நல்ல திரைக்கதை வசனம் எழுதக்கூடிய ஒரு ரைட்டராகவும் எங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்துருக்கீங்க. நன்றி, வணக்கம். அந்த படைப்புகள் எல்லாம் வாழும் வரை நீங்களும் வாழ்வீங்க. அந்த நினைவுகள்லாம் இருக்கும் வரை நீங்களும் இருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த படைப்புகள் வாழும்.
இந்த படைப்புகள் வாழும், நீங்களும் வாழ்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றிகள் கூறி அற்புதமான இந்த தருணத்தை உங்களுக்கு காணிக்கையாக்கி உங்கள் பாதங்களில் கண்ணீராக்கி நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க யாரையும் நம்ப வைக்கும் நோக்கம் இல்லை, உங்களுடைய நினைவை கொடுக்கும் நோக்கம், உங்களுடைய நினைவு வாழணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த நினைவு என்றும் வாழும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறோம். நீங்கள் விடைத்தாருங்கள், நாங்கள் விடைபெறுகிறோம். இப்போ நீங்கள் பாய் சொல்லி எங்களை அனுப்பி வைங்க. வழி விடைபெறுகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை கொடுத்து எங்களையும் விடை எங்களுக்கும் விடை தாருங்கள் ஐயா. உங்கள் குரல் ஒலித்தால் நாங்கள் விடைபெறுகிறோம். Thank you so much Visu. Thank you so much Visu ஐயா. இந்த நிகழ்வு இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது எங்கள் பாக்கியம். ஓகே, பாய் மக்களே. நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.
ऐगिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्व।